Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டிட்டு சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ஃப்ளேவராக கிடைக்கும். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. இது கூடவே ஒரு தக்காளி பழம் நல்லா பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி குழஞ்சி வரணும், அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சிக்கன் குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மசாலாக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. இப்படி நம்ம எண்ணெயிலே வதக்குறப்போ நம்ம சிக்கன் குழம்பு நேச்சுரலாகவே நல்ல கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ வதக்கியாச்சு. இதில் அரை கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குழம்பு. இப்போ இதை வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா சூப்பராக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.